ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. இனியாவின் இவ்விதமான மிரட்டலை சற்றும் எதிர்பாராத இளங்கோவும் அறைக்கு வெளியே இருந்த சூர்யாவும் கொஞ்சம் மிரண்டுதான் போய்விட்டனர். அதிலும் ரேஷ்மியின் உடலில் இருந்து தன்னை விரட்ட பார்த்தால் இருவருக்கும் ஏதாவது சிறு சிறு அசம்பாவிதங்கள் நேரலாம் என்று அவள் கூறியதும் ஆடிப்போய்விட்டனர் இருவரும். சூர்யாவோ தனக்கு நேர்ந்த விபத்தே தானாக நடந்தது அல்ல, இனியாவால் தான் அந்த விபரீதம் நேர்ந்தது என்று தெரிந்ததும் அவனுடைய உடலில் லேசாக நடுக்கம் வந்து நின்றது. என்ன அப்படி பார்க்குறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா? ஆனா ஆனால் அது நான் அதுதான் உண்மை. இனியும் அப்படி எதுவும் நடக்காமல் இருக்கணும்னா என் வேலை முடிகிற வரைக்கும் என்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. என் வழியில் குறுக்கிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இது அந்த சூர்யா கிட்டையும் சொல்லி வச்சிருங்க, புரிஞ்சதா? இளங்கோவை பார்த்து மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறினாள் ரேஷ்மி உடலில் இருந்த இனியா. இளங்கோவுக்கு சட்டென என்ன சொல்வதென்று புரியாமல் சிறிது நேரம் முழித்து கொண்டு நின்றாலும் பிறகு அவளிடம் ஒரு நிபந்தனை வைத்தான். சரி இனியா, நானோ சூர்யாவோ உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஆனால் அதுக்கு ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? கேட்டவாறு அவனை ஏறிட்டு பார்த்தாள். உனக்கு இன்னையிலேருந்து ஒரு மாதம்தான் நான் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ளே நீ வந்த வேலையை முடிச்சிட்டு இடத்த காலி பண்ணிடணும். அந்த ஒரு மாதம் முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் கூட நீ ரேஷ்மி உடம்புல இருக்கக்கூடாது. அவளை விட்டு போயிடணும். என்ன சரியா? ம் சரி. அவன் உயிரை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் போதும். அதுக்கு மேலே தேவையே இல்லை எனக்கு. நான் முடிச்சிட்டு போயிடுறேன். அதே மாதிரி அவன் உயிர் போகிறதுக்கு நீ தான் காரணமாக இருந்தாலும் வெளிப்படையாக நீ யார் கண்ணுக்கும் தெரிய போகிறது கிடையாது. ரேஷ்மி தான் தெரிய போகிறா. அதனால் நீ அவனை பழி வாங்க போகிறது யாருக்குமே தெரியக்கூடாது. ரேஷ்மியோட பேர் எந்த வகையிலையும் வெளியே வரக்கூடாது. கண்டிப்பாக வராது. என்னால் ரேஷ்மிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. என்னை நீங்கள் முழுசாக நம்பலாம். ம் குட். இன்னும் எனக்கு உன்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்கணும். அதையும் கேட்டு முடிச்சிடுறேன். ம் கேளுங்க. நீ எடுத்த இந்த தற்கொலை முடிவு தப்புன்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையா இனியா? இல்லை, எனக்கு தோணலை. நீ ஏன் தற்கொலை பண்ணி சா சாகணும்? இதில் உன் தப்பு என்ன இருக்குது? உன் வீட்டுக்காரரும் நல்லவர் தான். கண்டிப்பாக அவர் இதில் உன்னை குத்தம் சொல்லியிருக்கவே மாட்டார்.
விஷால் அப்படிப்பட்டவரே இல்லை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி இறந்து ஆவியா அவனை பழி வாங்குறதுக்கு பதிலாக உயிரோடு இருந்தே அவனை பழி வாங்கியிருக்கலாம்ல. நீ ஏம்மா அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த? ஏன் இப்படி பண்ண? இவர் வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு தினம் தினம் வந்தா வந்திருக்கிறது இவரா இல்லை அந்த பாவியான்னு தினம் தினம் சந்தேகத்திலேயே பயந்து பயந்து என்னை சாக சொல்கிறீங்களா? அந்த மாதிரி இருக்கிறது சாத்தியமா? முத அதை சொல்லுங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு வேணா உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல இருந்து அதை அனுபவித்த எனக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம்னு. ஒரு தடவை அவனை நம்பி என் வீட்டுக்குள்ளே விட்டது போதும். அந்த ஒரு அவமானத்தையே என்னால் இன்னும் ஜீரணிக்கவே முடியலை. ஏன் கேட்குற யாராலையும் அதை எடு ஜீரணிக்க முடியாது. அந்த கன்றாவியை நினச்சாலே எனக்கு உடம்பு இன்னமும் நடுங்குது. இதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிற தைரியம் எனக்கு இல்லை. அதனால தான் வேறு வழி இல்லாமல் இந்த முடிவு எடுத்தேன். ஓ, அப்புறம் இனியா, நீ ஆவியாக இறங்குறதுக்கு வேற யார் உடலை வேணும்னாலும் பயன்படுத்தி இருக்கலாம்ல. எதுக்கு நீ ரேஷ்மி தான் வேணும்னு அவளை சூஸ் பண்ண? அதுதான் சொன்னேனே, நானும் ரேஷ்மியும் ஏற்கனவே அறிமுகமாகி நல்ல பழக்கம் ஆயிட்டோம். அதே மாதிரி எனக்கு ரேஷ்மின்னா ரொம்ப பிடிக்கும், அவளுக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும். என்னோட மனசில் இருக்கிற எல்லாத்தையும் நான் அவகிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அவளும் நான் சொல்கிறத முழுசாக நம்பி கேட்பா. எனக்கு ஆறுதலாகவும் இருந்தா அவ. எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, ரேஷ்மி என்ன மாதிரி கண்ணுக்கு மை வச்சு புடவை கட்டுனான்னா கொஞ்சம் கொஞ்சம் என் ஜாடையில் தெரிவா. ஆரியன் அவளை பார்க்குறப்ப எல்லாம் அவனுக்கு ஏன்னா ஞாபகம் இந்த இனியா ஞாபகம் வரணும். முகத்தில் பயமும் கலவரமும் வரணும். அதை நான் பார்த்து ரசிக்கணும். அவன் சாகுற வரைக்கும் அவனோட அந்த கண்ணில் பயம் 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 அது இருந்துக்கிட்டே இருக்கணும். இது எல்லாம் தான் நான் ரேஷ்மி உடம்புல வர காரணம். போதுமா? சரி இனியா, ஓகே. எல்லாத்துக்கும் நீ கரெக்டாக பதில் சொல்லிட்ட, ரொம்ப thanks. ஞாபகம் இருக்கட்டும், இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் உன்னோட டைம். எனக்கு ஒரு மாதம் கூட வேணாம், அதுக்கு முன்னாடியே கூட நான் வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அவனை பழி வாங்குறதுல உங்களை விட எனக்கு தான் அவசரம், புரிஞ்சதா? அதை பற்றின பயமோ கவலையோ உங்களுக்கு தேவையில்லை. அதற்கு பிறகு இளங்கோ மௌனமானான். எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். சிறிது நேரம் அப்படியே இருந்துவிட்டு பிறகு, ரேஷ்மி கூல் கூல், அப்படியே அமைதியாக இருமா, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ என்று கூறிவிட்டு அங்கிருந்து மெதுவாக முன்னறைக்கு வந்தான். திகைப்பில் இருந்து சிறிதும் மீளாமல் இருந்த சூர்யா இளங்கோவை கண்டதும் பதட்டத்துடன் எழுந்தான். டே இளங்கோ, என்னடா இது? இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்கு.
வேக வேகமாக பேசிக்கொண்டே போனவனை பேசாமல் இரு என்பது போல் சைகை காட்டினான் இளங்கோ. ஆனால் சூர்யாவோ அதை கவனிக்காமல் மீண்டும் அடுத்த கேள்வியை கேட்டான். ரேஷ்மி இப்ப என்னடா பண்றா? ஷ், கொஞ்சம் மெதுவாடா, இப்ப எதுவும் பேச வேணாம் நாம. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரேஷ்மி எந்திரிச்சிடுவா, அமைதியா இரு. இளங்கோ மெல்லிய குரலில் அவனை அடக்கினான். அதற்கு பிறகு இருவரும் அமைதியாக இருந்தனர். அப்போது சூர்யாவின் அலைபேசி அவனுடைய பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ரீங்காரமிட்டது. கையில் எடுத்து அழ அழைத்திருப்பது யாரென பார்த்தான் சூர்யா. ஷில்பா தான் அழைத்திருந்தாள். சூர்யா அழைப்பை ஏற்காமல் அணைத்தான். நைட் உனக்கு நானே கால் பண்ணி பேசுகிறேன் என்று சில் ஷில்பாவின் வாட்ஸ்அப்புக்கு செய்தி அனுப்பிவிட்டு அலைபேசியை உள்ளே எடுத்து வைத்தான் சூர்யா. அடுத்த பத்து நிமிடம் கழித்து ரேஷ்மி அண்ணா என்று அழைக்கும் உள்ளிர் குரல் உள்ளிருந்து கேட்டது. இளங்கோ எழுந்து உள்ளே செல்வதற்குள் அவளே மீண்டும் அண்ணா என்று அழைத்து கொண்டே தூக்கத்தில் இருந்து எழுந்து வருவதைப் போல் எழுந்து முன்னறைக்கு வந்தாள். ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களாண்ணா? வாம்மா. என்னாச்சுன்னா எனக்கு எல்லாம் சரியா போச்சா? இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதே? இளங்கோவிடம் கேட்டாள். ஆமா ரேஷ்மி, உனக்கு இருந்த எல்லா பிரச்சனையும் சரியா போச்சு. இனிமே உன்னை பயமுறுத்துற மாதிரியான எந்த கனவும் தூக்கத்தில் வராது. அதே மாதிரி இனிமே தூக்கத்தில் எழுந்து நடக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. நைட்டு தூங்கினா காலையில தான் எழுந்திருப்ப. அவ்வளவு சூப்பராக தூக்கம் வரும். முழுசா நீ குணமாயிட்ட. இப்போ உனக்கு சந்தோஷமா ரேஷ்மி? ரொம்ப சந்தோஷண்ணா. அவளுடைய முகம் பிரகாசமாகியது. சரி, நாம் இப்போ வீட்டுக்கு கிளம்பலாமா? சூர்யாவை பார்த்து கேட்டாள். டீ சொல்லியிருக்கேம்மா, வந்ததும் குடிச்சிட்டு கிளம்பலாம். அது வரைக்கும் இங்கே உட்காரு என்று இளங்கோ கூறவும் அவளும் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். சிறிது நேரத்தில் தேநீர் வந்தது. மூவரும் எடுத்து குடித்தனர். தேநீர் காலியான பிறகு சூர்யாவும் ரேஷ்மியும் எழுந்தனர். வர்றோண்டா இளங்கோ. தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப. பாய். எதுக்குமா என்கிட்ட போய் thanks சொல்கிற? நானும் உனக்கு சூர்யா மாதிரி தானே. அதனால் இனிமேல் thanks எல்லாம் சொல்லாத, சரியா? சரிங்கண்ணா, சிரித்துக்கொண்டே பதில் கூறினாள் ரேஷ்மி. அன்று இரவு சூர்யா தன் அறைக்கு வந்ததும் இரவு முடை உடைக்கு மாறிக்கொண்டான். பிறகு படுக்கையில் சாய்ந்தபடி ஷில்பாவை அழைத்தான் அலைபேசியில். ஹலோ சூர்யா. மறுமுனையில் உடனே எடுத்து அவசரமாக பேசினாள் ஷில்பா. அன்று இளங்கோ ரேஷ்மிக்கு செய்த ஹிப்னாட்டிச முறையில் அவர்கள் எதிர்பார்த்த தகவல் தெரிந்ததா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அவளுக்கு. ம் சொல்லு ஷில்பா, என்ன பண்ணிட்டுருக்க? உங்கள் காலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சூர்யா. அதுக்காக தான் நான் ஈவினிங்கே உங்களுக்கு கால் பண்ணேன். ஆனால் நீங்கள் சட்டுன்னு கட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஆமாம் ஷில்பா, அந்த நேரத்தில் நான் எ இளங்கோவோட கிளினிக்கில் தான் இருந்தேன். அதுதான் பேச முடியலை.
ஓகே, என்னாச்சு சூர்யா? ரேஷ்மிக்கு இளங்கோ அண்ணா ஹிப்னாட்டிசம் செஞ்சாரா? அதில் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்தது தெரிஞ்சதா? அவள் உடம்புல இருக்கிறது இனியா தானே? ஆமாம் ஷில்பா, அது இனியாவே தான். அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமையை கேட்டதும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு ஷில்பா. தாங்கவே முடியலை. ரொம்ப அநியாயம். இந்த ஆரியனால் அவளுக்கு நேர்ந்த கொடுமை இருக்கே, அதை மன்னிக்கவே முடியாது. ஓ, அப்படின்னா இனியா இறந்ததுக்கு ஆரியன் தான் காரணமா? ஆமா ஷில்பா. இனியா கூறியதை முழுவதுமாக ஷில்பாவிடம் கூறி முடித்தான் சூர்யா. கேட்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கே. இனியாவுக்கு அவன் செஞ்ச துரோகத்துக்கு அவனுக்கு இந்த தண்டனைலாம் பத்தாது சூர்யா. இன்னும் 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 அவனுக்கு நரகத்தை காட்டணும். அப்பதான் மனசு ஆறும் போல. கோபத்துடன் பேசினாள் ஷில்பா. ஆமா ஷில்பா, அதுதான் இன்னும் ஒரு மாசத்துல அவனை பழி வாங்கிட்டு ரேஷ்மி உடலை விட்டு போயிடணும்னு இனியா கிட்ட நம்ம சொல்லிட்டோம். அவளும் அதுக்கு ஒத்துக்கிட்டா. அதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சாதான் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். சூர்யா இப்படி கூறியதும் மனம் திக்கென்றது சில் ஷில்பாவுக்கு. அன்று மதுவந்தி கூறியது அவளுக்கு நினைவில் வந்து அவளை பயமுறுத்தியது. அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. ரேஷ்மிக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டும் என்று சூர்யா கூறியவுடன் ஷில்பா துணுக்குற்றாள். அன்று ஒரு நாள் அவளுக்கும் மதுவந்திக்கும் நடந்த உரையாடல் நினைவில் வரவே அந்த யோசனைக்கு சென்று விட்டாள். மறுமுனையில் ஷில்பாவிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவே சூர்யா யோசனையாக கேட்டான். ஷில்பா, என்ன பதிலையே காணா, லைன்ல இருக்கியா? ம் கேட்டேன் சூர்யா, நீங்கள் சொல்கிறது சரிதான். அவளுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும், அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். பிறகு இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு அலைபேசியை அணைத்தனர். ரேஷ்மியின் மனதில் விஷால் இருக்கிறான் என்று தான் நினைப்பதாக மதுவந்தி கூறியதை நினைத்தால் ஷில்பாவுக்கு மனம் பகீரென்றது. இவர் பாவம் மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் ரேஷ்மி மனசுல விஷால் இருக்காரு. இந்த விஷயம் எப்போ வெளியே சொல்ல போறாளோ ரேஷ்மி? சூர்யா இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாருன்னு தெரியலையே. அவருக்கு இது பெரிய இடியா இருக்குமோ? என்ன நடக்கப் போகிறதோ என்கிற கலவரம் மனதில் தோன்ற அதற்கு தன்னால் ஏதாவது செய்ய முடியுமா என்று படுக்கையில் படுத்தவாறு யோசனை செய்து கொண்டே அப்படியே அவளையும் அறியாமல் உறங்கிப் போனாள் ஷில்பா. அடுத்த இரண்டு நாட்கள் நகர்ந்து அந்த வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தது. முதல் நாளே சூர்யாவிடம் அவனுடைய தாய் கார்த்திகா நினைவுபடுத்தி கேட்டார். ஏம்பா சூர்யா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஷில்பாவோட அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு சாயந்தரம் வர்றதா சொல்லியிருந்தாங்கல்ல, ஷில்பா அப்புறம் எதுவும் சொன்னாளா? நாளைக்கு அவங்க வருவாங்க தானே?
வந்துருவாங்கம்மா. நானும் எதுக்கும் ஷில்பா கிட்ட இன்னொரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். ஆமாடா, அவங்கள வர சொல்லிடு. ம் சொல்கிறேம்மா. ஷில்பாவுக்கு தொடர்பு கொண்டு அதை பற்றி பேசினான். உங்களுக்கு நூறு ஆயுசு சூர்யா. இங்கேயும் இப்போ தான் அம்மாவும் அப்பாவும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க, நாளைக்கு கண்டிப்பாக வருவோன்னுட்டு. ஓ சூப்பர் ஷில்பா. அது சரி, உன் அப்பா அம்மாவோட நீ தானே வருவ? அப்படி தான் நினச்சிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்டப்புறந்தான் எனக்கு டவுட் வருது. ஒருவேளை என்னை அவங்க கூட வரவேணான்னு சொல்லிடுவாங்களோ? அச்சச்சோ, அப்படியெல்லாம் சொல்வாங்களா? தெரியலையே. பெரியவங்க நாங்கள் உன் கல்யாணத்தை பற்றி பேச போகிறப்ப அங்கே நீ எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா? ஏய், அங்கிள் கிட்டேயும் ஆன்ட்டி கிட்டேயும் நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நீயும் அவங்களோட கண்டிப்பாக வா ப்ளீஸ் டி குள்ள கத்திரிக்கா. அப்பாடா, நீங்கள் என்னை இப்படி குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது, இப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்ததா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ வை, நான் அங்கிளுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். ஹலோ ஹலோ, இருங்க பாஸ், நான் சும்மா தான் கொஞ்ச நேரம் உங்களை கதற வைக்கலாமேன்னு அப்படி சொன்னேன். நாளைக்கு நானும் தான் வருவேன். என் கதறல் உனக்கு இனிக்குதா? இரு, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். அப்படின்னா அவங்க உன்னை வரவேணான்னு எதுவும் சொல்லலையா? சொன்னாங்க சூர்யா, அம்மா என்னை வரவேணான்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் தான் கெஞ்சி கூத்தாடி ஒப்புதல் வாங்கிட்டேன்ல. அப்பா தான் எப்போவும் எனக்கு சப்போர்ட் ஆச்சே. நான் கெஞ்சுறதை பார்த்துட்டு அவரே அம்மா கிட்ட அவளும் தான் கூட வரட்டுமே இந்து அப்படின்னு சொன்னதும் அம்மாவும் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. ம் ஓகே, நாளைக்கு மீட் பண்ணுவோம் அப்போ. பாய்டி குள்ள கத்திரிக்கா. ம் பாய். அன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் இருந்தே கார்த்திகா படு உற்சாகமாக இருந்தார். தன் மகனை மணக்கப் போகும் பெண்ணின் வீட்டிலிருந்து, அதாவது தன் சம்பந்தி வீட்டிலிருந்து தன் மகனுக்கும் அவர்கள் மகளுக்கும் திருமணம் சம்பந்தமாக பேசுவதற்கு அவர்கள் வருவதில் அவருக்கு எக்கச்சக்க மகிழ்ச்சி. கணவர் இருந்தால் அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் என்கிற ஆதங்கம் மட்டும்தான் அவருக்கு. கணவரை இழந்ததும் இருவருக்கும் நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டுமே என்கிற ஒரே கவலைதான் இருந்தது அவருக்கு. அது இப்போது நல்ல சம்பந்தமாக கூடி வருவதில் அவருக்கு ஆனந்தம் இல்லாமல் இருக்குமா? அந்த சந்தோஷமே அவருக்கு ஒரு ஐந்து வயது குறைந்தது போன்ற ஒரு துள்ளலுடன் காணப்பட்டார். மாலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு எல்லாம் ஷில்பாவும் அவளுடைய தாய் தந்தையும் சூர்யா வீட்டிற்கு வந்துவிட்டனர். வாசல் வரை சென்று அவர்களை வரவேற்றார் கார்த்திகா. அவர்கள் முகத்திலும் மகிழ்ச்சி பரவியிருந்தது. வாங்க சம்பந்தி, வாங்க சம்பந்தி அம்மா, வாங்கம்மா ஷில்பா. புன்னகையுடன் உள்ளே நுழைந்தவர்களை வரவேற்று அமர வைத்தார் கார்த்திகா. ஷில்பா எளிமையான ஜரிகையுடன் கூடிய ஒரு சிகப்பு நிற பட்டுச் சேலையில் அதற்கேற்ற நகைகளும் என்று ஜொலித்தாள்.
சூர்யா உள்ளிருந்து வந்தான். அவனும் அடர்பச்சை நிற சட்டையில் ஹீரோ மாதிரி ஜம் என்று வாங்க அங்கிள், வாங்க ஆன்ட்டி என்று அழைத்தவாறு வந்தான். வாங்க மாப்பிள்ள. அவர்கள் எதிரே இருந்த இருக்கைகளில் கார்த்திகாவும் சூர்யாவும் அமர்ந்து கொண்டனர். சூர்யாவும் ஷில்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து மெல்லச் சிரித்து கொண்டனர். ஷில்பா உட்காராமல் நின்றிருக்கவும், ஏம்மா ஷில்பா நிற்கிற, நீயும் உட்காருமா, மரியாதையெல்லாம் மனசில் இருந்தால் போதும், உட்காரு என்று எதிரே காலியாக இருந்த இருக்கையை காட்டினார் கார்த்திகா. எங்கே சம்மந்தியம்மா, உங்கள் பொண்ணை காணோம்? ஷில்பாவின் தாய் இந்துமதி கேட்டார். இதோ உள்ளதான் இருக்கா சம்மந்தியம்மா, ரெடி பண்ணிட்டுருக்கா, இப்போ வந்துருவா. அவள் அவர் சொல்லி முடிப்பதற்குள் உள்ளிருந்து வெளியே வந்தாள் ரேஷ்மி. ஒரு எளிமையான சில்க் காட்டன் புடவையில் வந்திருந்தாள். அவளும் வந்தவர்களை வரவேற்றுவிட்டு தானும் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். ஷில்பாவுக்கு அவளை பார்த்தவுடன் தன் தோழி இனியாவின் ஞாபகம் வந்து மனதை வருத்தம் கொள்ள வைத்தது. கண்களில் லேசாக கண்ணீர் துளிர்க்க சட்டென்று யாரும் பார்ப்பதற்கு முன் தன்னை சுதாரித்து கொண்டாள். அனைவரும் பேசிக்கொண்டிருந்ததில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். குணசேகரன் சூர்யாவின் தந்தையை பற்றி தெரிந்து கொள்வதற்காக முதலில் அவரை பற்றிய பேச்சை ஆரம்பித்தார். கார்த்திகாவும் அவரை பற்றியும் அவரும் போலீஸ் துறையில்தான் இருந்தார் என்பதையும் சமீபத்தில் ஒரு பத்து மாதம் முன்புதான் அவர் இறந்தார் என்பதையும் கண்கள் லேசாக கலங்க கூறி முடித்தார். பிறகு சிறிது நேரம் பொதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். இரு தரப்பின் சொந்தங்களை பற்றியும் பேசி முடித்த பின் மெல்ல தாங்கள் வந்ததற்கான பேச்சை துவக்கினார் குணசேகரன். அப்புறம் சம்மந்தியம்மா, பசங்களுக்கு கல்யாணம் எப்போ வைக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது பற்றி எதுவும் நீங்களும் மாப்பிள்ளையும் பேசியிருக்கீங்களா? அதாவது சம்மந்தி, நான் சொல்கிறது நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ மொதல் நாம் நிச்சயம் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம். என் பொண்ணு ரேஷ்மிக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம், அவளுக்கும் அமைஞ்சிரட்டும், அப்புறம் ஒன்றா கல்யாணம் வைக்கலாமே. அதுக்கு என்ன சம்மந்தி அம்மா, நீங்கள் சொல்கிறதும் சரிதானே. இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். கல்யாண வயசில் பொண்ணை வீட்டில் வச்சுட்டு மொதல் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? அது எங்களுக்கும் நல்லா புரியுதுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேஷ்மி இப்போ எங்களுக்கும் பொண்ணு மாதிரி தான். நீங்களும் மாப்பிள்ளை பாருங்கள், நாங்களும் பார்க்குறோம். சேர்ந்து பார்த்தா சீக்கிரமாகவே ஒரு நல்ல பையனாக கிடைக்க போகிறாரு ரேஷ்மிக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க சம்மந்தி அம்மா? ஆமாம் சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம், அப்படியே செய்வோம். நீங்களும் உங்கள் வீட்டு பக்கம் யாராவது நல்ல பையனாக இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நாம் இப்போதைக்கு எங்கள் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் முதல் நிச்சயம் பண்ணிடுவோம், சரிதானே? ம் ஆமாம் சம்மந்தி, அடுத்த மாதத்தில் ஒரு நல்ல நாளாக பார்ப்போம். நீங்கள் கஷ்டப்பட வேணாம் சம்மந்தி அம்மா, நாங்களே ஜோஷியர்கிட்ட கேட்டு ஒரு மூணு தேதியை குறிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். எந்த தேதி எல்லாருக்கும் சௌகரியப்படுதோ அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, இருங்க நான் போய் ஸ்வீட் கொண்டுட்டு வர்றேன். அதற்குள் கார்த்திகாவை தடுத்து அமர வைத்தாள் ஷில்பா. அத்தே இருங்க, நான் போய் எடுத்துட்டு வர்றேன். எழுந்து வேகமாக உள்ளே சமையலறைக்குள் சென்றாள். ரேஷ்மி நீயும் போம்மா ஷில்பா கூட.
கார்த்திகா மகளிடம் உத்தரவிட்டார். ஆனால் ரேஷ்மியோ எதையும் கவனிக்கும் நிலையில் இல்லாமல் எங்கோ வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். கார்த்திகா பேசியது அவளுக்கு காதிலேயே விழவில்லை. ஷில்பாவின் தந்தை பேசியதை கேட்டு அப்படியே ஸ்தம்பித்து போயிருந்தாள். ஐயோ, இதென்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்களா? நான் தான் விஷாலை லவ் பண்ணுறேனே, அதெப்படி நான் சொல்ல போகிறேன் இவங்க கிட்ட? தான் சொன்னதை காதில் வாங்காமல் யோசனையுடன் அமர்ந்திருந்த மகளை பார்த்த கார்த்திகா மீண்டும் அவளை அழைத்தார். ஏய் ரேஷ்மி! இருமுறை அழைத்ததும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் ரேஷ்மி. என்னம்மா? ஷில்பாவோட நீயும் போகணுன்னு அப்போதே இருந்து உன்னை கூப்பிட்டுட்ருக்கேன். நீ எங்கேயோ பார்த்துட்டு உட்கார்ந்துட்ருக்க. அப்படி என்ன யோசனையில் இருக்க? அது அது வந்துமா. என்ன கூறி சமாளிப்பது என்று அவள் யோசிப்பதற்குள் ஷில்பாவின் தந்தை நடுவில் வந்து அவளை காப்பாற்ற முன்வந்தார். எல்லாரும் சேர்ந்து தனக்கு எப்படியான ஒரு பையனை கொண்டு வர போகிறாங்களோ, அவன் எப்படி இருப்பான், அழகா இருப்பானா, நல்லவனா இருப்பானா, இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா போல, இல்லையாமா ரேஷ்மி? ரேஷ்மி பதில் எதுவும் கூறாமல் வெட்கப்படுவதைப் போல் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து ஓடிவிட்டாள். இருவரும் சேர்ந்து இனிப்பு காரம் என்று தட்டில் வைத்து கொண்டு வந்தார்கள். அனைவரும் பேசிக்கொண்டே அதை உண்டு முடித்தனர். பிறகு ஷில்பாவும் ரேஷ்மியும் சேர்ந்து காப்பி போட்டு அனைவருக்கும் கொண்டு வந்து கொடுத்தனர். பிறகு குணசேகரனும் இந்துமதியும் விடை பெற்று கொண்டு ஷில்பாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டனர். மறுநாள் காலை எப்படியும் விஷாலை பற்றி தன் அண்ணனிடம் சொல்லி விடுவது என்று முடிவெடுத்திருந்தாள் ரேஷ்மி. சூர்யா என்ன சொல்லப் போகிறான்? இந்த திருமணம் நடக்குமா? பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.